ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அஜா அல்லது அன்னதா ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். ஏகாதசி விரத கதை. அஜா ஏகாதசியின் மகிமையை காதால் கேட்டாலே கேட்பவரின் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறும். அஜா ஏகாதசியின் சிறப்புகளை மற்றவர்களுக்கு எடுத்து கூறினால் சகல நன்மைகளும் உண்டாகும். கலியுகத்தில் சில யாகங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படிப்பட்ட யாகங்களில் ஒன்று அஸ்வமேத யாகம். அந்த யாகம் செய்வதால் உண்டாகும் புண்ணிய பலனை நாம் அஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அதன் பலனை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதன் மூலம் பெறலாம் என்கிறது புராணம். அஜா அல்லது அன்னதா ஏகாதசியின் பெருமைகளைப் பற்றி பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. மகாராஜா யுதிஷ்டிரர் கூறினார், ஹோ ஸ்ரீ கிருஷ்ணா, ஆவணி மாதம் அதாவது ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் தேய்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியினை பற்றி தயவு செய்து எனக்கு கூறுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ மன்னா, நான் கூறுவதை மிக கவனமாக கேள். ஒருவரின் எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடிய இந்த மங்களகரமான ஏகாதசியின் பெயர் அன்னதா ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பகவான் ரிஷிகேசனை வழிபடுபவர் தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடுவர். பழங்காலத்தில் ஹரிச்சந்திரா என்ற ஒரு புகழ்பெற்ற மன்னர் இருந்தார். அவர் நேர்மையானவர் மற்றும் வாய்மை மிக்கவர். அவருக்கு சந்திரமதி என்ற ஒரு மனைவியும் லோகிதாசன் என்ற ஒரு மகனும் இருந்தார்கள். நாடு சுபிக்ஷமாகவும் எதிரிகளின் பயமில்லாமலும் இருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக விதியின் விளையாட்டால் ராஜா ஹரிச்சந்திரன் நாட்டை இழக்க நேர்ந்தது மட்டுமல்லாமல் மனைவியையும் மகனையும் விற்கவும் நேர்ந்தது. விதி பக்திமானான அரசன் ஹரிச்சந்திரனை நாய்களை தின்னும் இழிகுலத்தவனுக்கு அடிமையாக ஆக்கி மயானத்தை காவல் காக்கும் பணியில் அமர்த்தியது. ஒரு அரசனுக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத இழிதொழிலில் இருந்தாலும் ராஜா ஹரிச்சந்திரன் தன் சுயதன்மையை இழக்காமல் அழிவில்லாமல் என்றும் நிலைத்திருக்கும் உண்மையையும் நேர்மையையும் அந்த நிலையிலும் விடாமல் கடைபிடித்து வந்தார். பல ஆண்டுகள் இந்த நிலைமையில் கழிந்தன. ஒரு நாள் தன்னுடைய நிலையை குறித்து அரசன் மிகவும் வருத்தத்துடன், நான் என் செய்வேன், எங்கு செல்வேன், இந்த இழிநிலையிலிருந்து எப்படி மீள்வேன் என்று கவலைப்பட்டு மிகவும் வருந்தினான். துக்கசாகரம் என்னும் மகாசமுத்திரம் அரசனை ஆட்கொள்ளத் தொடங்கியது. மன்னரின் இந்த அவல நிலையை கண்ட கௌதம முனிவர் மன்னரிடம் வந்தார். பெருமுனிவரை கண்ட மன்னர் மற்றவர்களின் நலனுக்காகவே பிரம்மா அந்தணர்களை படைத்துள்ளார் என எண்ணினார். அந்தணர்களில் சிறந்தவரான முனிவருக்கு மன்னர் தன் பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து அவர் கை கட்டி நின்றார். பிறகு தன் பரிதாபமான கதையை முழுவதுமாக முனிவரிடம் எடுத்துரைத்தார். மன்னரின் பரிதாபமான கதையை ஆச்சரியத்துடன் கேட்ட அந்த ரிஷி கூறினார், ஏ மன்னா, ஆவணி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய, அதாவது ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் அன்னதா ஏகாதசி மிகவும் மங்களகரமானது மற்றும் அனைத்து பாவங்களையும் தீர்க்கக்கூடியது. நீ செய்த பாக்கியம் இன்றிலிருந்து ஏழாவது நாள் அஜா என்று அழைக்கப்படும் அன்னதா ஏகாதசி திதி அன்று பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தியானித்து உபவாசம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பகவானின் திருநாமத்தை ஜபித்து கொண்டிரு. இதனால் முற்பிறவியின் பாவச் செயல்களின் தடைகளிலிருந்து விடுபடுவாய். ஹரிச்சந்திரா, நான் இங்கு வந்தது, நீ என்னை கண்டது எல்லாம் கூட கடந்த காலத்தில் நீ செய்த புண்ணிய தர்ம காரியங்களின் பலனாகத்தான். நீ வரும் காலத்தில் சர்வ மங்களங்களோடும் அனைத்து பாக்கியமும் பெற்று வாழ என் ஆசிகள் என்று வாழ்த்தி அரசனின் கண்களிலிருந்து மறைந்தார். அந்த ரிஷியின் அறிவுரைப்படி மன்னன் அன்னதா ஏகாதசியை அனுஷ்டித்து தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெற்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஹே மன்னா, இந்த ஏகாதசியின் அற்புதமான செல்வாக்கால் ஒருவர் பற்பல வருடங்கள் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அனைத்தும் உடனடியாக தீர்ந்துவிடும். மன்னர் ஹரிச்சந்திரன் இழந்த தன் மனைவியை மீண்டும் பெற்றார் மற்றும் இறந்த தன் மகன் மீண்டும் உயிர் பெற்றான். விண்ணிலிருந்து தேவர்கள் வாத்தியங்களை முழங்கி மலர்களை தூவினர். இந்த ஏகாதசியின் செல்வாக்கால் எந்த ஒரு இடையூறுமின்றி மன்னன் தன் ராஜ்யத்தை அனுபவித்தான். இறுதியாக அந்த மன்னன் தன் உறவினர்கள், சகாக்கள் மற்றும் தன் பரிவாரத்துடன் ஆன்மீக உலகை அடைந்தான். ஹே மன்னா, இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பவர் தன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு ஆன்மீக உலகை அடைவார். இந்த ஏகாதசியின் பெருமைகளைப் பற்றி கேட்டாலோ அல்லது படித்தாலோ ஒருவர் அஸ்வமேத யாகத்தின் பலனை அடைவர் என்று பிரம்ம வைவர்த்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.